வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டையில் உள்ள வெங்கட்ரமணர் கோவிலில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசுகையில், அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எந்த ஷாவாக இருந்தாலும் சரி, எங்களை ஒன்றும் அசைக்க முடியாது என்று ஸ்டாலின் கூறுகிறார். ஐயோ பாவம், உங்க தகப்பனார் கருணாநிதி ஆட்சியை டிஸ்மிஸ் செய்ததே கே கே ஷா தான். அன்றைக்கு கவர்னராக இருந்த கே கே ஷா கருணாநிதி ஆட்சியை ஊழலுக்காக டிஸ்மிஸ் செய்தார். ஷாவால் தான் திமுக ஆட்சிக்கு ஆபத்து என்றார்.
இருக்கின்ற ஏன்னா அன்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தார், கண்டார், வென்றார். அந்த மாதிரியாக 24 மணி நேரத்தில் தமிழகத்தினுடைய முழு அரசியல் சூழ்நிலையும் புரட்டி போடப்பட்டிருக்கு. இது பார்த்து நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு பைத்தியமே பிடிச்சி. அதனால அவர் திருத்தணியில என்னவெல்லாமோ பேசியிருக்கார். அவர் சொன்னதுல he is not under his control. நான் ஒன்றும் தப்பான அபிப்பிராயத்தில் அந்த வார்த்தை உபயோகப்படுத்தலை. என்ன சொல்லியிருக்கார் அதில் பேசும்பொழுது, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எந்த ஷாவாக இருந்தாலும் சரி, எங்களை ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு. ஐயோ பாவம், உங்க தகப்பனார் கருணாநிதியின் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணவரே ஷா தான், கே கே ஷா. அன்னைக்கு கவர்னரா இருந்த கே கே ஷாதாயா உங்க தகப்பனார் ஆட்சியை ஊழலுக்காக டிஸ்மிஸ் பண்ணார். அதனால இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்தார்கள் திமுகங்கிறது ஒரு பக்கம்.
திருச்செந்தூர் கோகுல் நகரை சேர்ந்தவர் கண்ணன் கேஸ் சிலிண்டர் டெலிவரி செய்கிறார். சிலிண்டர் டெலிவரி செய்வதற்காக நீல்புரம் பகுதிக்கு சென்றார். எதிரில் வந்த நீல்புரம் பகுதியை சேர்ந்த ஜெபராஜின் டூவீலர் மீது கண்ணனின் லோடு ஆட்டோ உரசியது. இதில் இருவருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த ஜெபராஜ் கண்ணனை தாக்கினார். இரவு கண்ணன் தனது ஆதரவாளர்களுடன் நீல்புரத்திற்கு சென்று ஜெபராஜிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் மீண்டும் தகராறு ஏற்பட்டதில் ஜெபராஜ் தாக்கப்பட்டு திருச்செந்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். ஜெபராஜ் மகன் நவீன் தனது நண்பர்களுடன் திருச்செந்தூர் ஊராட்சி அலுவலகம் அருகே எதிர்த்தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தை மோதலானதில் திருச்செந்தூர் முத்தாரம்மன் கோவில் தெருவை சேர்ந்த கந்தவேல் வயது 21, திருச்செந்தூரை சேர்ந்த நட்டார் ஆனந்த் வயது 20, ஆண்ட்ரூஸ் நவீன் வயது 32 ஆகியோருக்கு தலை மற்றும் உடலில் வெட்டு விழுந்தது. அந்த பகுதியில் ஹோட்டலுக்கு வந்த தூத்துக்குடியை சேர்ந்த விஜய பிரகாஷ் வயது 27 வலது காலில் வெட்டு விழுந்தது. காயமடைந்தவர்கள் திருச்செந்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு ஹாஸ்பிட்டலுக்கும் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டனர். ADSP Dipu, Tiruchendur DSP Maheshkumar, inspector Enos Kumar உள்ளிட்டோர் விசாரணை நடத்தினர். அந்த பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
நேற்று வந்து காரில் வந்து இடிக்கானுவ.
எங்க வச்சு?
எங்கள் நீல்புரம், எங்கள் ரோட்டில், எங்கள் ஊரில் தான் பாய்ச்சி சரக்கு அடிக்கானு எல்லாரும்.
ஆ சரி. எங்க வச்சு?
7 பேரும்.
சரி.
அப்போ அடிச்ச உடனே நான் சரி சத்தம் போட்டு காரில் அடிச்ச உடனே அவன் சாரி என்ன கூட விட்டுருவோம். எல்லாம் புண்டமா தேவடியா போனேன்.
பைக்கில் வந்தாங்களா?
அப்படி தான் இடிப்பேன் காணுவேன் பைக்கில் வந்து.
பைக்கில் வந்தாங்க. ஆ சரி. எத்தனை பேர்?
அந்த சிலிண்டர் ஓட்டுவான் அந்த பையன். அவன் இடிச்சோன்னா அவனுக்கு 2 அடி அடிச்சு ஒரு 8 விட்டுருவோம் உடனே.
ம் சரி. ஆ.
திருப்பி இன்னைக்கு அவன் பையன் கூட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான், வேலை பார்த்துட்டான்.
ஓ, உங்களை எல்லாத்தையும் வெட்டிட்டானா? எத்தனை பேர்?
10-15 பேர்.
அங்கே வச்சா வெட்டினாங்க?
ஆமாம், எனக்கு நீல்புரம்.
நீல்புரத்தில் வச்சா? ஆ.
இவன் என்னை பார்க்க வந்த இடத்துல இங்கே விட்டுறாங்க.
இங்கே பார்க்க வந்ததில்.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டத்திற்கு உட்பட்ட தென்குவளவேலி பகுதியைச் சேர்ந்தவர் சங்கர், வயது 45, கூலி தொழிலாளி. இவர் 2020ஆம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த சிறுமியை ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் சங்கர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். வழக்கு திருவாரூர் மகிழா நீதிமன்றத்தில் நடந்தது. விசாரணை முடிந்து சங்கர் குற்றவாளி என உறுதி செய்யப்பட்டது. நீதிபதி சத்யராஜ் குற்றவாளி சங்கருக்கு 40 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 4000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு அளித்தார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு அரசு சார்பில் 6 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். மதுரையில் இருந்து கேஸ் ஏற்றிக்கொண்டு இளையான்குடியை நோக்கி கேஸ் லாரி ஒன்று சென்றது. கேஸ் லாரிக்கு பின்னால் சிவகங்கைக்கு டீசல் ஏற்றிக்கொண்டு டீசல் டேங்கர் லாரியும் சென்று கொண்டிருந்தது. இரண்டு லாரிகளுக்கும் முன்னால் ஆட்களை ஏற்றி செல்லும் வேன் திடீரென மெயின் ரோட்டில் இருந்து வலதுபுறமாக செம்பூர் நோக்கி திரும்பியது. இதனால் எதிரே காளையார் கோவிலில் இருந்து மதுரை நோக்கி வந்த அரசு பஸ் டிரைவர் வேன் மீது மோதாமல் இருக்க பஸ்ஸை வலப்புறம் திருப்பினார். இதில் அரசு பஸ் எதிரே வந்த கேஸ் லாரி மீது பயங்கரமாக மோதியது. பின்னால் வந்த டீசல் லாரியும் பஸ் மீது மோதியது. விபத்தில் டீசல் லாரி டிரைவர் நந்தகுமார் படுகாயமடைந்தார். பஸ்ஸில் இருந்த 20க்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். திருபுவனம், பூவந்தி, சிவகங்கையில் இருந்து வந்த 108 ஆம்புலன்ஸ்கள் மூலம் காயமடைந்தவர்கள் சிவகங்கை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சிவகங்கை தீயணைப்புத் துறையினர் டேங்கர் லாரி மீது சோப்பு நுரைகளை வீசி தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். பூவந்தி போலீசார் விபத்து ஏற்பட காரணமான வேன் டிரைவரை தேடி வருகின்றனர். மதுரை சிவகங்கை ரோட்டில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் ராஜமாணிக்கம் உடல்நலக்குறைவால் இறந்தார். அவரது உடலை மஞ்சினி ரோட்டில் உள்ள இடுகாட்டில் அடக்கம் செய்ய ஊர்வலமாக எடுத்து சென்றனர். போகும் வழியில் ராஜமாணிக்கத்தின் உறவினர்களான அஜித் மற்றும் அகிலன் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இருவரும் ரோட்டில் கட்டி புரண்டு சண்டையிட்டு காயமடைந்தனர். உறவினர்கள் இருவரையும் ஆத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இரு தரப்பை சேர்ந்தவர்களும் ஹாஸ்பிட்டல் முன்பு ஒருவரை ஒருவர் தாக்க முயன்றனர். போலீசார் தடுக்க முயன்றபோது இரு தரப்பினர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆத்தூர் போலீசார் இரு தரப்பினரையும் அங்கிருந்து அப்புறப்படுத்தினர்.